தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நேற்று முதல் எதிர்வரும் ஜூன் பதினான்காம் திகதி வரை அறுபத்தொரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
அந்த தடைக்காலத்தில் உள்ள நிவாரண நிதிகளை அரசாங்கம் தாமதப்படுத்தாமல் வழங்குறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போகும்போது இலங்கை பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் இந்த ரெண்டு மாச காலகட்டங்களில் ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிவகையை பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த தடைக்காலத்தில் மீனவர்களுக்கு இது இந்த மீன் வளம் அழிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கடலுக்குள்ளே போய் மற்ற இயந்திரம் பொருத்தப்பட்ட படகுகள், தள்ளுவலை இது மாதிரி போய் உற்பத்தி ஆகிற மீன்களை அழிக்காம உண்டான நடவடிக்கையும் மீன்துறை எடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
வடமாகாண கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தது.
ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு அஞ்சு பேர் வந்தவர்கள். அதில் தங்கச்சி படம், மண்டகம், அங்கால இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்த விசப்படை மீனவர்கள் வந்து எங்களோட போன மாதம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவர். வவுனியாவில் நாங்கள் கதைச்சு நாங்கள் கதைச்சு அதில் வந்து ஒரு அரைக்கரவாசி, அது ஒரு ஒரு கலந்துரையாடல், ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாடல் செய்தாங்க. அதில் வந்து ஒரு அரைக்கரவாசி எங்களுக்கு ஒரு மன நிறைவை தந்தது. தீர்வொண்டை கண்டு ஒரு எல்லை உண்டு, உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எல்லை ஒன்று வகுக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் இஞ்சால வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாதத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோடு நாங்கள் வந்து அதை நிப்பாட்டுறதாகத்தான் எங்களோட கதைச்சு கொண்டு இருந்தவர்கள். நாங்கள் திருப்பியும் தொடர்ந்து கதைச்சு கொண்டு இருக்கிறோம்.